அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிகவும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. இது நபிமார்களின் வரலாறு பாகம் இருபத்தி ஒன்று. முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வாறு படைக்கப்பட்டார்கள் என்பதை பற்றிய காணொலி. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாற்றில் இது பாகம் ரெண்டு. நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் மனிதர். அதனால் அவருக்கு பிறப்பு கிடையாது, படைப்பு தான். அப்படிப்பட்ட அந்த படைப்பை குர்ஆன் ஹதீஸ் ஆதாரத்தின் மூலமாக தெல்ல தெளிவாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் பல படைப்பு சம்பந்தமாக உலகம் முழுவதிலும் உள்ள அறிஞர்கள் என்று சொல்லக்கூடிய பல பேர் பலவிதமான கற்பனை கற்பனை கதைகளை அவுத்துவிட்டு ஏராளமான பொய்களையும் புரட்டுகளையும் அதில் இடை சொற்கள் சொருகியிருக்கிறார்கள். அதனால் அவைகளின் பக்கம் நான் செல்லவில்லை. இதில் குர்ஆன் ஹதீஸில் எது உண்மையாக சொல்லப்பட்டிருக்கோ அதை மட்டும்தான் இங்கே பதிவு செய்கிறேன். அது அல்லாமல் வேற எப்படியெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டீர்களோ அவர்களும் பொய், அது அவ்வளவும் பொய் என்று விளங்கி கொண்டு அவைகளை உங்கள் சிந்தனையிலிருந்து டிலைட் செய்து விட வேண்டும். ஓகே, இப்போ நம்ம களிமண்ணாலிருந்து களிமண்ணிலிருந்து மனிதனை அல்லாஹ் படைத்ததாக திருமறை குர்ஆன் அறு ஆறாவது அத்தியாயம் ரெண்டாவது வசனம், பதினஞ்சாவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது வசனம், அதே பதினஞ்சாவது அத்தியாயம் இருபத்தி எட்டாவது வசனம், முப்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் ஏழாவது வசனம், ஐம்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் பதினாலாவது வசனங்களில் அல்லாஹ் களிமண்ணிலிருந்து தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அதாவது முதல் மனிதரை படைத்ததாக சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் தான் மனிதனை படைத்தான் என்பதை தெல்ல தெளிவாக முதல்ல விளங்கிக் கொள்ள வேணும். ஏன்னு கேட்டால் பகுத்தறிவாளர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அவங்க என்ன பண்ணுவாங்க, அது அல்லாவாவது குல்லாவாவது அதெல்லாம் கிடையாது, எல்லாம் இயற்கை தான், தானாக வந்தது தான், மனுஷன் குரங்கிலிருந்து வந்தான், இப்படி காலங்காலமாக இந்த மாதிரி நிறைய என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க அவங்க சிந்தனைக்கு தக்கவாறு அவுத்து விட்டுருக்காங்க. ஏன்னா உண்மை தெரியாது இல்லையா, கற்பனையில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மனிதர்கள் அவர்கள், அவர்களை ஒதுக்கி விடுவோம். நாம தெல்ல தெளிவாக விளங்கி கொள்ளணும், அல்லாஹ் தான் மனிதனை படைத்தான், அல்லாஹ் தான் வானம் பூமி இருள் ஒளி மனிதன் என அனைத்தையும் படைத்தவன் அல்லாஹ் தான், இந்த அகில உலகத்திற்கு உலகத்திற்கு சொந்தக்காரன் அல்லாஹ் தான், அவனுடைய ஆட்சி அதிகாரம் தான் நடந்து கொண்டிருக்கிறது.
அவனே அகில உலகின் சிறந்த சிறப்புக்குரிய இரட்சகன் என்பதை தெள்ள தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தும் நிராகரிப்பாளர்கள் நிராகரிப்பவர்களான காபிர்கள் அவனுக்கு இணை வைக்கின்றார்கள். மேலும் நாம் அல்லாவின் படைப்பினை என்ன சந்தேகப்படுகிறோம் என்றும் அந்த அவங்க பல நபிமார்கள்ட்ட சொன்னாங்க. அல்லாவை வந்து அவங்க ஏற்றுக்கொள்ளல. அப்போ இதை பற்றி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டும் பொழுது ரொம்ப தெள்ள தெளிவாக என்ன ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொன்றுக்கும் ஒன்றும் மேலே ரொம்ப தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் நமக்கு மிக சிறப்பாக விளக்கியிருக்கிறான். அது போதும், வேற எவருடைய விளக்கமும் நமக்கு தேவையில்லை. அதுக்கு தேவையான மேலதிகமான விளக்கத்தை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. இது ரெண்டே தவிர பாக்கியான் வேறு யார் சொன்னாலும் ஆதாரம் இல்லாமல், குர்ஆன் அதி குர்ஆன் வசனத்துடைய ஆதாரம் இல்லாமல், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸின் ஆதாரம் இல்லாமல் யார் சொல்லுகிறார்களோ அது பொய். ஆனால் அது யாருக்கு தெரியும்? யார் பார்த்துருக்க முடியும்? லட்சோப லட்சோப ஆண்டுகள் ஆயிடுச்சு முதல் மனிதர் படிக்கப்பட்டு, சரியா? அதனால் அதில் நம்ம கவனமாக இருக்கும். அப்போ அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டும்போது எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சொல்கிறாங்க, நான் சொல்லலை. ஆறாவது அத்தியாயம் ஒன்றாவது வசனம், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியது. அவனே வானங்களையும் பூமியையும் படைத்தான், இருள்களையும் ஒளியையும் அவனே உண்டாக்கினான். அப்படி இருந்தும் நிராகரிப்பவர்கள் தம் இறைவனுக்கு பிற பொருட்களை சமமாக்குகின்றார்கள் என்று அல்லாஹ் ஆறு ஒன்றில் சொல்லி காட்டுறான். அடுத்து, அவன்தான் உங்களை களிமண்ணிலிருந்து படைத்து பின்னர் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தவணையும் ஏற்படுத்தியுள்ளான். இன்னும் உங்களை கேள்வி கணக்கிற்கு எழுப்புவதற்காக குறிக்கப்பட்ட தவணையும் அவனிடமே உள்ளது. அப்படி இருந்தும் நீங்கள் சந்தேகப்படுகிறீர்கள் என்று அதே ஆறாவது அத்தியாயம் ரெண்டாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். எவ்வளோ தெளிவாக இருக்குது. இதில் ஏதாவது டவுட் வர மாதிரி இருக்குதா என்ன? குர்ஆனை தமிழில் தாய்மொழியில் படிங்க, விளங்குவதற்கு விளங்கி கொள்வதற்கு முயற்சி செய்யுங்க. அல்லாஹ் விளக்கி அருள் புரிவான். எனவே நாம் என்றென்றும் அல்லாஹ்வை நிராகரிக்கவோ அவனிற்கு இணை வைக்கவோ அவனது படைப்பை சந்தேகிக்கவோ கூடாது. அடுத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மண்ணால் படைக்கப்பட்டார் என்ற விவரங்களை பார்ப்போம். மிக பெரும் படைப்பாளனாகிய அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மண்ணால் படைத்தான். அல்லாஹ் அல் குர்ஆனில் இதை பற்றி தெல்ல தெளிவாக கூறும்போது, அல்லாஹ்விடத்தில் நிச்சயமாக ஈசாவின் உதாரணம் ஆதமின் உதாரணம் போன்றதே. அவன் அவரை மண்ணிலிருந்து படைத்த பின் குன் என்று சொன்னான். குன் என்றால் ஆகுக, பயக்குன் ஆகிவிட்டார். இவ்வளவுதான்.
அவர் அல்லாஹ் குன் ஆகிவிடு என்று சொன்ன உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஆகிவிட்டார், மனிதராக ஆகிவிட்டார் என்று மூணாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அடுத்து அந்த மண்ணின் வகைகளை பற்றியும் அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுறான். மண்ணின் பல வகைகள் உள்ளன இல்லையா? அழகிய படைப்பாளனாகிய அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மண்ணில் ஒரு வகையான களிமண்ணை கொண்டு படைத்தான். எப்படிப்பட்ட களிமண் என்பதை அல்லாஹ் விளக்குகிறான் முப்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் ஏழாவது வசனத்தில். அவனே அவனே தான் படைத்துள்ள அவனே தான் படைத்துள்ள ஒவ்வொரு பொருளையும் அழகாக்கினான். எப்படி? தான் படைத்துள்ள ஒவ்வொரு பொருளையும் அழகாக்கினான். இன்னும் அவன் மனிதனின் படைப்பை களிமண்ணில் இருந்து ஆரம்பித்தான். இது முப்பத்தி ரெண்டு ஏழுல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழகாக படைப்பதற்காக களிமண்ணை இறைவன் தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட களிமண் அது? நுணுக்கமான படைப்பாளனாகிய அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் நுணுக்கமாக படைத்திருக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைப்பதற்காக மணலை தேர்ந்தெடுத்து அந்த மணலிலே சிறந்த வகையான களிமண்ணை தேர்ந்தெடுத்ததை போன்று களிமண்ணிலே சிறந்த களிமண்ணை தேர்ந்தெடுத்திருக்கிறான். சுபஹானல்லாஹ். அதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறும் பொழுது அல்லாஹ் தேர்ந்தெடுத்த களிமண்ணின் தன்மைகள் மணல் கலந்த கருப்பு களிமண் என்று சொல்கிறான். ஏன்னா சாதாரணமான களிமண்ணை தேர்ந்தெடுக்காமல் மணலோ மணலோடு கலந்திருக்கக்கூடிய கருப்பு நிறத்தில் அமைந்த களிமண்ணை அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கிறான். அதை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது பதினைந்தாவது அத்தியாயம் பதினஞ்சு இருபத்தி ஆறுல ஓசை தரக்கூடிய கருப்பான களிமண்ணில் மனிதனை நிச்சயமாக நாமே படைத்தோம் என்று பதினஞ்சு இருபத்தி ஆறுல சொல்லி காட்டுகிறான். பிசு பிசுப்பான களிமண்ணா, அது சாதாரண களிமண் இல்லை, தொட்டா கையில் ஒட்டுற அளவுக்கு பிசு பிசுப்பான களிமண். இல்லை, உறுதியாக அந்த மனிதனுடைய உடல் அமைய வேண்டும் என்பதற்கு அல்லாஹ்வுடைய அந்த ஏற்பாட்டை பாருங்க. சுபஹானல்லாஹ். அதே போன்று மணல் கலந்த கருப்பு களிமண்ணிலும் பிசு பிசுப்பான களிமண்ணாக தேர்ந்தெடுத்து அதிலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்திருக்கிறான். இதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். ஆகவே படைப்பால் அவர்கள் வலியவர்களா அல்லது நாம் படைத்திருக்கும் வானம் பூமி போன்றவையா என்று நிராகரிப்போரிடம் நபியே நீர் கேட்பீராக. நிச்சயமாக நாம் அவர்களை பிசுபிசுப்பான களிமண்ணால் தான் படைத்திருக்கிறோம். முப்பத்தேழு பதினொன்று.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிசுபிசுப்பான களிமண்ணில் படைத்திருக்க காரணம் வலிமையானவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான். அல்லாஹ் சொல்றான், நான் சொல்லல. அவர்கள் வலிமையாக இருப்பதற்கு காரணம் அல்லாஹ் தேர்ந்தெடுத்த அந்த பிசுபிசுப்பான களிமண்ணு தான் என்கிறான். அது மட்டுமல்ல, சுட்ட களிமண்ணா. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மணல் கலந்த கருப்பு நிலத்திலான பிசுபிசுப்பான களிமண்ணை வெப்பமூட்டி சூடாக்கி மண்பாண்டம் போல் சுட்ட களிமண்ணாக மாற்றிய பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்தான் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எப்படி? ஐம்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் பதினாலாவது வசனம். சுட்ட மண்பாண்டங்களைப் போல் தட்டினால் சத்தம் உண்டாகும் களிமண்ணிலிருந்து அவன் ஆதி மனிதனை படைத்தான். ஐம்பத்தஞ்சு பதினாலு. தட்டுனா சத்தம் வரக்கூடிய அளவுக்கு என்ன அந்த மண்ணை சுட்டு அதிலிருந்து தனது இரண்டு கைகளால் நல்லா குழப்பி அந்த உருவத்தை படைச்சி காய போட்டு தட்டுனா சத்தம் வரக்கூடிய அளவுக்கு அந்த இதில் நல்லா ஸ்ட்ராங்காக உறுதியாக ஆகிற அளவுக்கு எல்லாம் ஏற்பாடு செஞ்சு அதை படைச்சிருக்கான். இன்னொரு வசனத்தில் களிமண்ணில் சத்துகள் அமைய பெற்றவராக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள் என்பதை இறைவன் கூறும்பொழுது இருபத்தி மூணாவது அத்தியாயம் பனிரெண்டாவது வசனத்தில் நிச்சயமாக நாம் ஆதி மனிதரை களிமண்ணிலிருந்துள்ள சத்தினால் படைத்தோம். அதில் உரிய சக்தி, அதில் உள்ள ஸ்ட்ராங்குகள் உள்ள மூலப்பொருட்களை எல்லாம் சேர்த்து அதிலிருந்து படைத்தோம். சாதாரணமாக நினைக்கிறாதீங்கன்னு நல்லா சொல்லி காட்டுவான். இது இருபத்தி மூணு பன்னெண்டில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் களிமண்ணால் படைக்கப்பட்டார்கள் என்பதற்கான என மேலதிகமான விளக்கங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வானவர்கள் ஒளியால் படைக்கப்பட்டார்கள். எதனால்? ஒளியால் படைக்கப்பட்டார்கள் வானவர்கள். ஜின்கள் தீப்பிழம்பால் படைக்கப்பட்டனர். தீ பிளம்பால் படைக்கப்பட்டனர். ஆதி மனிதர் ஆதம் ஆதம் உங்களுக்கு குர்ஆனில் கூறப்பட்டுள்ளதை போன்று களிமண்ணால் படைக்கப்பட்டார். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. இதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிமில் ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. இதில் இறுதியாக ஆதம் நபியின் படைப்புகளின் பற்றிய ஒரு சுருக்கத்தை இப்போ தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ளணும். அழகான படைப்பாக ஆதம் இருக்க வேண்டும் என்பதற்காக களிமண் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அழகான படைப்பாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருக்க வேண்டும் என்பதற்காக களிமண் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து வலிமை மிக்க படைப்பாக ஆவதற்காக பிசு பிசுப்பான களிமண் தேர்ந்தெடுத்த தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆகவே மனிதர்கள் அழகும் வலிமையும் பெற்றவர்களாக படைக்கப்பட்டு இருக்கிறார்கள். ஆகவே இதற்காக நாம் அல்லாவிற்கு அதிகம் அதிகம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே போன்று அனைத்து மனிதர்களும் அழகானவர்கள் தான். தான் தான் அழகு, மற்றவர்கள் அழகில் அழகில் குறைவானவர்கள் என்று யாரையும் நம்ம ஏளனமாக பார்த்து பேசிடக்கூடாது. சரியா? அல்லாஹ் வந்து ஒன்றை படைச்சிருக்கிறான்னு சொன்னால் அதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கும். அது நமக்கு தெரியாது, போக போக தெரிந்து கொள்வோம். என்ன, இந்த இப்போ நம்ம வாழக்கூடிய இந்த பூமியிலேயே எவ்வளவு இன்னும் நம்ம காணாத அதிசயங்கள் இருக்கு. கொஞ்சம் தானே இப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. என்ன, நம்ம வாழக்கூடிய காலத்தில் யாவது பரவாயில்ல, நிறைய கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சி இதுக்கு முன்னாடி வாழ்ந்தவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது. சரியா? அதனால் அல்லாஹு ரபுல் ஆலமீனுங்கிறவன் என்ன அதிநுட்பமானவன், அனைத்து அதாவது குறைபாடுகளுக்கு அப்பாற்பட்டவன். சரியா? அதை முதல்ல நம்ம விளங்கிக்கணும். எந்த குறைபாடுகளும் அவங்கிட்ட நிகழாது. ஒரு காரியத்தை செய்தான்னு சொன்னால் அதுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் அதில் இருக்கும் இல்லையா? இப்போ நம்ம வந்து ஒரு மனிதனுக்கு ரெண்டு கையை வச்சு எல்லாம் படைச்சிருக்கிறான். சரியா? இது ஒரு நாலு கையாக இருந்தால் நல்லா இருந்திருக்குமேன்னு யாராவது சொல்ல முடியுமா? நல்லா இருக்காது. நாலு கை இருந்தால் நல்லா இருக்கு. ரெண்டு கையில் இருக்கும்போது இந்த கையால் எடுக்கிறதா இந்த கையால் எடுக்கிறதான்னு கொஞ்சம் கன்ஃபியூஷன் நமக்கு ஏற்படுது. சரியா? சில காரியங்களை ரெண்டு கையாலையும் சேர்த்து செஞ்சால் தான் செய்ய முடியும் இல்லையா? அதெல்லாம் யோசனை செய்த அல்லாஹ் தாலா நமக்கு தேவையான உடல் உறுப்புகளை அழகான முறையில் வலிமையான முறையில் கொடுத்துருக்குறான். சிலர் தங்களுடைய செய்கையின் காலமாக அதை வீணா வீணாக்கிக்கிறாங்க. சில கவனக்குறைவின் காரணமாக அதை உடைச்சி கிடிச்சு காயம் இப்படி முடியாதவர்களாக ஆக்கிக்கிறார்கள். அல்லாஹ் நமக்கு வழங்கியது தெல்ல தெளிவாக ஒரு மனிதனுக்கு என்ன தேவையோ அவைகளை குறைவின்றி அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். அவன் குறைமதியாக என்ன அப்படி நம்ம வந்து தெல்ல தெளிவாக அல்லாஹ்வை பற்றி பூரணமாக அவன் சுபஹான் சுபஹான் அல்லாஹ் குறைகளுக்கு அப்பாற்பட்டவன் என்று நாம் இந்த காணொலியில் புரிந்து கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சியை இன்னும் படைக்கப்பட்ட விஷயம் நிறைய இருக்குது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பற்றிய செய்திகள் இன்னும் நிறையா இருக்குது. அவங்களுடைய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு பாகம் மூன்றில் தொடராக நம்ம பார்ப்போம். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.